ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பான குழந்தைகளே, போன மார்ச் மாதம் ஒரு அம்மா சொன்னாங்க, சாமி என் பையன் டுவெல்த்து படிக்கிறான், நிறைய மெடல் கப்பு எல்லாம் வாங்கியிருக்கிறான் சாமி, அவனுக்காக வேண்டிக்கிங்க, இப்போ ஃபைனல் எக்ஸாம் வருது, நிறைய மார்க் வாங்கணும், டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆகிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத விதத்தில் எக்ஸாமில் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. கடந்த காலத்தை நன்றியோடு நினைத்து பார்த்தார்கள் அந்த தாய். எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றும் தன்னுடைய பிள்ளைக்காக ஆசைப்படுகிறார். பவுல் ரோம்ல ஜெயிலில் இருக்கார். பிலிப்பிய மக்களுக்கு கடிதம் எழுதுறார். அவருக்கும் அந்த தாயை போல ஒரு கவலை. இன்றைக்கு இரண்டாவது வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம், உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். அந்த தாயை போலத்தான் உங்களை நினைச்சு பார்க்கிறேன். தொடர்ந்து சொல்ற, தொடக்க முதல் இன்று வரை நற்செய்தி பணியில் என்னோடு பங்கேற்றீர்கள். நம்ம பக்கத்துல கூட எவ்வளோ பேர், ஃபாதர் அருள்ராய் சொன்னாங்க, மக்கள் எல்லாரும் நல்லெண்ணத்தோடு இருக்கிறாங்க, எந்த வேலைன்னாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. பவுல் அப்படிதான் சொல்ற, நற்செய்தி பணியில என்னோடு பங்கேற்றீர்கள், அதையெல்லாம் நினைத்து பார்க்கிறார் பாருங்க. அப்புறம் தான் ஒரு வசனம் குரு பட்டத்துல சொல்லுவாங்க ஒவ்வொரு தடவையும். ஆண்டவர் கேட்பார் பட்டம் வாங்குறவங்களை பார்த்து, எனக்கும் என் வழிவரும் ஆயருக்கும் வணக்கம் செலுத்தவும் கீழ்ப்படியவும் வாக்களிக்கிறீரா அப்படின்னு கேட்பார். அந்த குருப்பட்டம் வாங்குறவங்களை பார்த்து உடனே வந்து அவர் வாக்களிக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். இப்போ சொன்னா போதாதுப்பா, கடைசி வரைக்கும் நீ வந்து கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபத்தை சொல்லுவார். பவுலுடைய இந்த வாசகம் தான், இந்த நற்செயலை உங்களிடம் தொடங்கிய இறைவன் இறுதி வரை நிலைத்து நிற்க வைத்து வெற்றி பெறச் செய்வாராக. ஒரு ஆண்டவர் அப்படிதான் கேட்டார் ஒரு பிஷப், என்ன சாமி உங்க செமினரில தான் படிச்சார் அந்த சாமியார் கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாரு. நான் சொன்னேன், பிஷப் உங்க ஜெபத்தை கடவுள் கேட்கல போல இருக்கு, நீங்க தானே அன்னைக்கு ஜெபிச்சீங்க, இந்த நற்செயலை உம்மிடம் தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்க, அதை கடவுள் கேட்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லி பவுல் அதான் சொல்றார். நல்லா ஆரம்பிச்சா போதாது மக்களா, நீங்கெல்லாம் நல்லா ஆரம்பிச்சீங்க பிலிப்பில் நான் இருக்கும்போது, கடைசி வரை நீங்க நல்லா இருக்கணும். தொடர்ந்து சொல்றார் பாருங்க, உங்க மேல நான் ரொம்ப ஏக்கமா இருக்கேன். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த அதே பரிவுள்ளத்தோடு உங்கள் மீது நான் ஏக்கமா இருக்கிறேன் என்பதற்கு கடவுள் சாட்சி. நான் ஏக்கமா இருக்கேன், ஆனா நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மேன்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் விழாவுக்காக தயாரிக்கிற நம்ம எல்லாருக்கும் சாமி சொல்ற அற்புதமான செய்தி பாருங்க. அறிவு, அன்பு, நல்லவற்றை தேர்ந்து தெளிவது, இது வந்து தொடர்ந்து இருக்கணும். அதுக்கு பிறகுதான் சொல்றாரு, நீங்க எல்லாரும் அந்த பையன் நல்ல மார்க் வாங்கணும்னு அந்த அம்மா ஆசைப்பட்டாங்க, கடவுள் வர போறாரே, அவர் முன்னாடி நல்ல மார்க் வாங்கணும், குற்றமின்றி வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை என்று எழுதுகிறாரே பாருங்க. எவ்வளவு அழகான பகுதி, நல்ல செய்தி பாருங்க. நீங்க குற்றமின்றி கடவுள்கிட்ட இருக்கணும். கடைசி இப்ப நல்லா இருக்கிறீங்க, பரவாயில்ல, உங்களை நினைச்சு நன்றியோடு நான் இருக்கிறேன், உங்க மேல ஏக்கமா இருக்கிறேன், என்னோட நற்செய்தியில ஒத்துழைச்சிங்க, எல்லாத்துக்கும் நன்றி. கடைசி வரை இவ்வளவு நாள் நல்லா படிச்ச பையன் டுவெல்த்ல கோட்டை விட்டுடக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா ஆசைப்பட்டாங்கல்ல. அதே போல ஆண்டவரை எதிர்கொள்ளும் போது நாம் எல்லாரும் பாருங்க, குற்றமின்றி இருக்கணுமா, நேர்மையோடு இருக்கணும். இன்னைக்கு அதான் சாமியார் தொடக்கத்தில் சொன்னார், மனமாற குற்றமின்றி. ஆண்டவரே, நான் உன்னை பார்க்கும்போது குற்றமின்றி இருக்கணும். இவ்வளவு நாள் நல்லா இருந்துட்டு என்னடா வாழ்க்கை அப்படின்னு நம்பிக்கை இழந்து விட்டு இருக்கக்கூடாது. இந்த முதல் வாசகத்துல கேட்டோம், பாபிலோன்ல அடிமையா இருந்த அந்த மக்களுக்கு பாரூக் சொல்றார், ஒரு மணமகள் போல உடுத்தி அழகுபடுத்தி உன்னை ஆண்டவர் மாட்சிப்படுத்துவார். பாருங்க, எதிர்காலம் உண்டு, ஆண்டவர் கைவிட்டு விட மாட்டார். அவரை பற்றி கொண்டிருங்கள். வெறுங்காலோடு சங்கிலியால் கட்டி இழுத்து போனார்களே, உன்னை பாருங்க, திருப்பி கொண்டு வருவார். ஆண்டவர் தம்மில் நம்பிக்கை வைப்பவர்களை மறக்கவே மாட்டார் என்ற நம்பிக்கை பயணத்தில் தளராமலே நாம் இருக்கத்தான் அழைக்கப்படுகிறோம். பாருங்க,
இந்த முதல் ரெண்டு வாரம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நம்ம வந்து கடைசி நாளை பற்றி தான் இறை வார்த்தையெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்துது. வரலாற்றில் வந்த கிறிஸ்துவை நாம் நினைத்தோம்.
வர இருக்கிறாரே, சீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க, அவரை நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம்? அதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். சாமி இன்னைக்கு என்ன கூப்பிட்டாலும் நான் நிச்சயம் ஆண்டவரே வரேன், நீ எனக்கு கொடுத்த கடமையை செஞ்ச, என் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டேன், எங்க அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டேன், எங்க அண்ணன் தம்பிகிட்ட பாசமா இருந்தேன், ஆண்டவரே நான் ரெடி, ஆண்டவரே நேர்மையா இருக்கேன், குற்றமின்றி இருக்கேன் அப்படின்னு நம்ம எதிர்கொள்ளணுமா பாருங்க. அதற்குத்தான் நாம் நம்மையே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இதற்காகத்தான் இன்றைக்கும் அடுத்த வாரமும் இந்த திருமுழுக்கு யோவான், பழைய தமிழ்ல ஸ்நாபகர் சொல்றோம் இல்லையா, அவரை வந்து திருச்சபை முன்னே வைக்கிறது. அடுத்த வாரம் அவர் என்ன சொன்னார் அப்படின்றத பத்தி நம்ம சிந்திப்போம். இந்த வாரம் அவரை பற்றி மட்டும் நம்ம வந்து பார்க்கணும்னு பார்க்கணும். Look at John the Baptist. அப்படி இருந்தா அந்த மனுஷன்கிட்ட நாலு விஷயம் நம்ம கத்துக்கிட்டா நிச்சயமா ஆண்டவரை எதிர்கொள்ள நாம் தகுதியாயிருப்போம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, குடிலை அடைய வேண்டும் என்றால் ஸ்நாபக அருளப்பரை தாண்டித்தான் செல்ல வேண்டும். கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்றால் அவர் கூறுகின்ற மனமாற்றம் இருந்துதான் தர வேண்டும். அச்சுறுத்துகின்ற அவர் நம்முடைய புரையோடி போன பாவ வாழ்க்கையை சுட்டிக்காட்டி நீ மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். அவர் வார்த்தையால் சொன்னதை விட தன்னுடைய வாழ்க்கையாலே சொன்னாரே பாருங்கள், எப்படிப்பட்டவர் அவர். பல முறை அவரை பற்றி கபிரியேல் தூதர் முன்னறிவித்த போது என்னென்னலாம் சொன்னாரு அப்படின்னு அதை பார்த்தாலே நமக்கு ஸ்நாபக அருளப்பர் மாதிரி இயேசு மாதிரி முதல்ல இருக்கிறத விட ஸ்நாபக அருளப்பர் மாதிரி இன்னைக்கு இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார். நம்ம முதல் அதிகாரம் லூக்கா பதிமூன்றுல இருந்து பதினேழு வரைக்கும் அவரை பத்தி சொல்லி பாருங்க, அற்புதமா இருக்கு. அப்படி நீங்களாம் இருக்கீங்களான்னு நீங்க உங்களை கேட்டு பார்க்கணும். அவருடைய பிறப்பை பற்றி நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். ஸ்நாபக அருளப்பரை பற்றி அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கிறோம், பூசைக்கு வந்திருக்கிறோம், கேட்டு பாருங்க, உன்னை பத்தி உங்க குடும்பத்தார் சந்தோஷப்படுறாங்களா? மற்றவங்க சந்தோஷப்படுறாங்களா? ஸ்கூல்ல வேலை செய்றீங்க, ஃபேக்டரியில வேலை செய்றீங்க, சந்தோஷப்படுறாங்களா? ஏன்னா இந்த சனி எங்க இருக்குதே தெரியலையே அப்படின்னு சொல்ற மாதிரி வாழ்கிறாயா?
அவருடைய பிறப்பால் நீ பேருவகை கொள்வாய், எல்லா மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அதுதான் ஸ்நாபக அருளப்பர்.
நம்மால நாலு பேர் சந்தோஷமா இருக்கணும் பிரியமானவர்கள். யாரும் யாருடைய கண்ணீருக்கும் நாம் காரணமா இருக்கக்கூடாது. எத்தனையோ மனைவியர் கண்ணீர் வடிக்கிறார்கள். மது பாட்டில்களை அவர்கள் கணவர்கள் காலி செய்கிறார்கள். மனைவியின் கண்ணீரைத்தான் அந்த பாட்டில் நிரப்பிக் கொள்கிறது சில குடும்பங்களுக்கு. பாருங்கள், இதுதான் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. தொடர்ந்து பார்க்கிறோம்.
ஆண்டவரது பார்வையிலே அவர் பெரியவராக இருப்பார். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நீ பெரியவனா நான் பெரியவனான்றதுதான். இப்ப ஏதாவது பங்குல ஒரு காரியம் செய்யணும்னா கூட சில பேர் என்ன கேட்டீங்களா, நான் தான் பெரியவன். சில பேர் நினைச்சுக்கிறது, ஏய் நீ மக்கள் மத்தியில பெரியவனா இருக்கிறது பெருசு கிடையாதுப்பா. ஸ்நாபக பத்தி என்ன சொல்லி,
ஆண்டவருடைய பார்வையில் நீ பெரியவராயிருப்பாய். Are you great in the eyes of the Lord? உன்னை பற்றி எல்லாவற்றையும் தெரியும் ஆண்டவருக்கு. நீ ஊரை ஏமாற்றலாம் கொஞ்ச நாளைக்கு, ஆண்டவரை ஒரு நிமிஷம் கூட ஏமாற்ற முடியாது. ஆண்டவருடைய பார்வையில்
அவர் பெரியவராயிருப்பார். பாருங்கள், தொடர்ந்து தூய ஆவியால் முற்றிலும் அவர் ஆட்கொள்ளப்பட்டிருப்பார். Are you filled with the Spirit? பிற சபையை சார்ந்தவங்க சொல்றாங்க, ஆவி இருக்குதா? கடவுளுடைய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறீர்களா? உண்மையாகவே ஆவியானவர் இருந்தால், ஆவியால் நிரப்பப்பட்டால் நீ நல்லது தானே செய்வாய், நல்லது தானே பேசுவாய், எடுத்துக்காட்டாக தானே வாழ்வாய், ஆண்டவருக்கு சாட்சியமாக தானே இருப்பாய். ஆவியால் நிறைக்கப்பட்டிருப்பார். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, பலரை கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார்.
ஏண்டா இப்படி கெட்டு நாசமா போனேன்? ஒரு இளைஞனுக்கு எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சாமி, எனக்கு கெட்டு குட்டி சவராகிட்டாங்க சாமி. கடவுளிடம் திரும்பி வரச் செய்கின்ற ஸ்நாபக விளக்கர், இங்க சாத்தானிடம் போகச் செய்கின்ற நண்பர்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, எத்தனை பேர் ஒன்னால மனம் திரும்பி இருக்காங்க? இந்த அம்மா பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்குது, அது போல என் கணவரோடு பொறுமையா இருப்பேன், என் பிள்ளைங்களை பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி உன்னை பார்த்து நாலு பேர் கத்துக்க வேண்டாமா? கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உழைக்கிறாரு. சில பேர் நான் பார்த்துருக்கேன், டிவிஎஸ் ஃபிஃப்டியில ஒரு மினி லாரியில் எடுத்துட்டு போற லோடு எடுத்துட்டு போறாங்க. பாவம், ரொம்ப அவங்களை பத்தியெல்லாம் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. இன்னொருவர் மேம்போக்காக அலைந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள், இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை எது ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை முறை? மற்றவர்களை மற்றவர்களை ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்கின்ற வாழ்க்கை முறை. எலியாவின் உளப்பாங்கு வல்லமை, ஆண்டவர் தான் பெரியவர், அவருடைய வல்லமை. தொடர்ந்து தந்தையரும் மக்களும் ஒத்துப்போகச் செய்வார், சமாதானம் பண்ணுவார். சில பேருடைய வேலையே சண்டை தான். இந்த டிவி சீரியெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க, நல்லா கத்துக்கிறாங்க. எப்படி மாமியார் மருமக மற்ற ஆளுங்கெல்லாம் நல்லா இருக்க குடும்பத்தை பிரிக்க வைக்கிறது எப்படின்னு கத்துக்கிறாங்க நிறைய பேர். நல்லது வருது. ஸ்நாபகர்களுடைய பாருங்க, அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், கீழ்ப்படியாதவர்கள் கூட நேர்மையாளரின் மனநிலை. சில பேர் சொல்றாங்க, நீ கீழ்ப்படியாத, நீ என்ன சின்ன பிள்ளையா? ஸ்நாபகர்கள் அப்படி கிடையாது. கீழ்ப்படியாதவர்கள் கூட நேர்மையாளருடைய மனநிலை. ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களை ஆயத்தம் செய்வார். இதெல்லாம் வந்து அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒண்ணு, அதை தொடர்ந்து லூக்கா ஒன்று எழுபத்தி ஆறுல நாங்கள் டெய்லி அந்த மார்னிங் ப்ரேயருக்கு காலை மன்றாட்டுக்கு நாங்கள் சொல்றது உண்டு அந்த சக்கரியாவுடைய பாடல். முதல்ல ஆண்டவருக்கு நன்றி, பிறகு வந்து அண்ட் you little child அப்படின்னு அந்த சின்ன குழந்தை ஜான் த பாப்டிஸ்ட் ஸ்நாபகர்கள் பெற்ற சக்கரியா பேசுவார். அப்ப என்ன சொல்வார் அவர்கிட்ட? நீயோ பாலனே உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். நீ என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக முன்னே சென்று மக்களை ஆயத்தப்படுத்தணும். சாமியார் கன்னியாஸ்திரிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் இறைவாக்கினர், எல்லாரும் ஆண்டவருக்காக மக்களை ஆயத்தப்படுத்துபவர்கள் அப்படின்னு சொல்லி. Look at this person, the simplicity. ஒட்டக மயிராடை, வெட்டுக்கிளி காட்டுத்தோம், எளிமை, தாழ்ச்சி பாருங்க. நீ மெஸ்ஸியாவா? இல்லை. நீ எலியாவா? இல்லை. ஆண்டவரே சொன்னார், அவர்தான் புதிய எலியா. இல்லை. நீ ஒரு இறைவாக்கினரா? இல்லை. இப்ப என்னதான் சொல்லியா? நான் ஒரு குரல், ஒரு வாய்ஸ். இயேசு ஞானஸ்நானம் வரும்போது, பெற வரும்போது பாரு, இவர் சொல்றார், நீங்க தான் எனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும், என்கிட்ட வரீங்களே. மக்கள்கிட்ட பாரு, நான் நீரால கொடுக்குறேன், அவர் பரிசுத்தாவியால் கொடுப்பார். குனிந்து மிதியடி வார அவிழ்க்க கூட நான் தகுதி இல்லை. பாருங்க, இந்த மனிதருடைய தாழ்ச்சியை பாருங்க. தாங்கிட்ட இருக்க ஆள் யாராவது விட்டு போயிடுவாங்களா நம்ம பயப்படுற நேரத்துல, இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகிறவர் அப்படின்னு தன்னுடைய ஆளுகளை ஆண்டவர் பின்னாடி அவங்க போனாங்க, அவரோட தங்கினாங்க, அவருடைய சீடர் ஆயிட்டாங்க. பாருங்க, இந்த மனநிலை இருக்கிறதா சைன் போஸ்ட். சில மாமியாருங்க மகன் மருமகள் கூட நல்லா இருக்கிறத கூட விரும்புறது இல்லை. இங்க பாருங்க, ஸ்நாபகர்கள் தன்னுடைய ஆளுகளையே வந்து விட்டு கொடுக்குறாரு பாருங்க. தனக்கே சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் அல்ல. ஆசிரியர் என்றால் அறிவை காட்ட வேண்டாம், மாமியார் என்றால் மகன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். பாருங்க, எந்த பொறாமையும் தெரியாத அந்த ஸ்நாபகர்கள் பாருங்க, எல்லாரும் வந்து அவருக்கு சும்மா ஏற்றி விடுற மாதிரி, போட்டு கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், உங்ககிட்ட ஒருத்தர் ஞானஸ்நானம் வாங்கினார்ல, அவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தாரு, எல்லாரும் அவர்கிட்ட போறாங்க.
உடனே அவர் வந்து என்ன சொல்றாரு? கடவுள் கொடுத்தால் ஒழிய யாரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது, பேசாத.
மணமகள் யாருக்கு சொந்தம்? மணமகள் தானே சொந்தம். அவன் ஃப்ரெண்டு வந்து கூட்டிட்டு ஓடலாமா? மாப்பிள்ளையினுடைய ஃப்ரெண்டு கூட்டிட்டு ஓடிடலாமா? ஓடக்கூடாது தானே. அதுபோல மக்கள் எல்லாரும் இயேசுக்கு தானே சொந்தம். அவங்க அவர்கிட்ட போனா நல்லது தானே.
அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். பாருங்க,
Look at the person of John the Baptist. அவரை பாருங்கள்,
அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றை விட அதிகமா என்ன தெரியுமா?
He is a prophet of the Most High. ஆண்டவரே சொன்னார், பெண்களில் பிறந்தவர்களில் யாருமே
அவருக்கு இணையானவர்களே கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து இப்படி ஒரு கான்டாக்ட் சர்டிபிகேட், பெஸ்ட் சர்டிபிகேட், எல்லாரை விட கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் ப்ராஃபட்ஸ். அதுவும் ஜெயிலில் இருக்கிற அந்த மனுஷனை பார்த்து அவரை பற்றி சொல்றார் பாருங்க, இவர் தான் பெரியவர், இவர் தான் பெரியவர். சுகபோகமாக இல்லை, துன்புறுகிறார். ஏன் அவர் பெரியவர் தெரியுமா? அவர் சொன்னார், ஆண்டவரோடு இணைந்திருந்தவர் சொன்னார், ஆண்டவருக்கு தாயின் வயிற்றில் இருக்கும்போதே சல்யூட் அடிச்சவர் சொன்னார். அக்களிப்பால் குழந்தை துள்ளியது எலிசபெத்தம்மா சொன்னாங்க இல்லையா? ஆண்டவர் வந்து அம்மாவுடைய வயிற்றில் இருக்கும்போதே சல்யூட் அடிச்சார். யாரு? ஜான் த பாப்டிஸ்ட், ஆண்டவர் இயேசு. அப்படிப்பட்டவரை பற்றி ஆண்டவர் சொன்னார். எதுக்காக அவர் ஜெயிலில் இருந்தார்? ஸ்நானகர் எதற்காக அவருடைய கழுத்து வெட்டப்பட்டது? It is not lawful, சரியில்லை, சரியில்லைன்னு சொன்னார். நல்லா வாழ்ந்தாரு, தப்பு நடக்கும்போது சரியில்லைன்னு சொன்னார். நிறைய பேர் வீட்டில் இருக்கவங்களாம் தப்பு நடக்கும்போது சொல்லாம, எதுக்கு வீண் வம்பு, ஏன்பா சண்டை, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவர் எங்க திருந்துறாரு, இப்படி சொல்ற கேஸ்லாம் நிறைய இருக்கு. ஸ்நானகர் வந்து ஏரோது அப்படி எதுக்கு அவன் சொன்னா திருந்த மாட்டான், அடிச்சாலும் அடிச்சிருவான்னு பேசாம இருந்தாரா? ஏய் தம்பி பொண்டாட்டி நீ வச்சிருக்க தப்பு,
இது சரியில்லைன்னு சொன்னார்.
மொபைலை வச்சு பத்து மணி நேரம் நோண்டிட்டே இருக்காங்க பிள்ளை. It is not lawful, சரியில்லைன்னு சொல்றியா? நீ கோயிலுக்கு வர, உங்க வீட்டுக்காரர் வரவே மாட்டாரு, வந்தாலும் வெளியே எங்கேயாவது நின்று இருப்பாரு. இது சரியில்லைன்னு ஒரு நாளாவது சொல்றியா? போதுமான ஓய்வெடுங்கள், வேலை வேலை என்று ஓயாமல் அலைகிறீர்களே, it is not lawful, இது சரியில்லைன்னு சொல்றீங்களா? அப்பதான் நம்ம வந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட முடியும். திருமுழுக்கு யோவானை கண்டு ஏதாவது கற்றுக்கொள்ள முடியும். நேர்மையோடும்
குற்றமின்றியும் ஆண்டவரை எதிர்கொள்வோம், மனம் மாறுவோம்.
இந்த திருமுழுக்கு யோவானை உற்று பார்ப்போம், ஏதாவது ஒரு சிலவாவது கற்றுக்கொள்வோம். ஆமென்.